தோட்ட தொழிலாளர்களுடைய விசேஷமாக சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நீங்கள் சிபாரிசு செய்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கோட்டாபாய அரசாங்கமும் சிபாரிசு செய்தது, ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் சிபாரிசு செய்தது, அனுர திசாநாயக்க அரசாங்கமும் சிபாரிசு செய்திருக்கின்றது. ஆகவே இதை கையிலே வாங்குவதற்கு என்ன நடவடிக்கை? அது நீங்கள் தோட்ட முகாமையாளர் அல்லது தோட்ட கம்பெனிகளோடு பேசினீர்களா? தோட்ட கம்பெனி ராஜதுரை அவர்கள் நேற்று முந்த நாள் நானோயால ஒரு கூட்டத்தில் சொல்றாரு, අපිට අපිත් එක්ක මේක කතා කරුවේ නෑ, අපිට කරන්න දෙයක් නෑ.
මේ එක්දාස් හත්සියයට එන එකඟතාවය අපි හදාගන්නේ පරිපාලන සභාවෙන්.
சம்பள நிர்ணய சபையின் ஊடாகவே இந்த ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான
ගිය පාරත් පරිපාලන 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 සභාවෙන් තමයි මේක තීන්දුව කරේ. නමුත්
ඒ
இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வோம்.
දුන්නේ නෑ.
அந்த சம்பளம் வழங்கப்படாமையினால் மீண்டும் சம்பள நிர்ணய சபையோடு பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கான இணக்கப்பாட்டை எட்ட உள்ளோம்.
නෑ නෑ ඒක තමයි කියන්නේ. ඒ දුන්නේ නෑනේ. ඒක දුන්නේ නැති නිසා තමයි නැවත අපි මැදිහත් වෙලා පහුගිය සැප්තැම්බර් වල මේ කතා කරලා මේකට අදාළ එකඟතාවය හදාන්නේ එක්දාස් තුන්සිය පනහක් බේසික් දෛනික පඩිය තුන්සිය පනහක් කිලෝ රේට් එකට.
ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமும் முன்னூற்று ஐம்பது ரூபாய் ஒரு கிலோ அடிப்படையிலும் வழங்கப்படும்.
එක්දාස් හත්සිය මේක වුණා අපි
දැන් ඔබතුමාලා පොරොන්දු එක පොරොන්දු වෙච්ච එක මොනවද? බේසික් සැලරිද නැත්නම් එකතු වෙන සැලරිද මේක?
මේ පඩිය හැටියට එකතු කරන එක තමයි මේක ඇතුලේ. මොකද බේසික් එක දැන් තියෙනවා තිස්තුන්දාස් හත්සිය පනහක් දවස් විසිපහ වැඩ කරන්න ආවොත්.
மாதாந்த அடிப்படை சம்பளம் முப்பத்து மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தைந்து நாட்களும் பணிபுரிய வேண்டும். அவர்களுக்கு இருபத்தி ஐந்து நாட்கள் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தோட்ட கம்பெனிகளை நாம் கேட்டுள்ளோம். தோட்ட கம்பெனிகள் இதற்கும் இணங்கவில்லை என கூறுகின்றீர்கள். ராஜதுரை அவ்வாறு கூறியதாகவும் கூறுகிறீர்கள். ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்குவதாக இருப்பின் அதற்கு நாங்கள் இணங்குகிறோம். முதலாவது சுற்றில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக நிர்ணயித்துள்ளோம். மிகுதி முன்னூற்று ஐம்பது ரூபாவையும் இதனோடு இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
අපි හිතනවා ඒ තුන්සිය පනහ ලබා ගැනීම වෙනුවෙන් රජයේ පැත්තෙන් කරන්න පුළුවන් මැදිහත් වීම කරන්න කටයුතු කරනවා.
உங்களுடைய தோட்ட தொழிலாளர்கள் சங்கம் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு ரூபா சம்பளத்தை விட்டு நாங்கள் எதுக்குமே இணங்க மாட்டோம் என்று கடந்த காலத்தை சொன்னார்கள். ஆனால் இன்று ஜனாதிபதியினுடைய உரையிலே ஆயிரத்தி எழுநூறு ரூபா என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் அரசு அதிகாரத்துக்கு வர முதல் நீங்கள் எடுத்த நிலப்பாடுக்கும் இன்று இந்த நிலப்பாடுக்கும் இடையிலே எப்படி வித்தியாசம் வந்தது?
மலையக மக்களின் சம்பளத்தை மாத சம்பளமாக்குவதை விட இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நீண்ட நாள் குத்தகைக்கு பல்தேசிய கம்பெனிகளுக்கு இந்த தோட்டங்களை தாரை வார்த்தார்கள். அதன் பிரதிபலனத்தை இன்று மலையக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது சம்பள பிரச்சனையாக இருக்கட்டும், கல்வி பிரச்சனையாக இருக்கட்டும், சுகாதார பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை அவர்களது வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், இது சகலதுக்குமே இது முதற் காரணமாக இருக்கின்றது. அன்று மலையக மக்களின் சம்பளத்தை மாத சம்பளமாக்கி அவர்களை அரச ஊழியர்களாக ஆக்கியிருந்தால் இன்று அவர்கள் இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்று இருந்த அரசாங்கம், அன்று இருந்த உறுப்பினர்கள், விசேடமாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற அவரது அப்பா காலத்தில் தான் இந்த வேலை நடந்தது. சரியாக இருந்தால் இந்த செயல் திட்டத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் கட்டாயமாக மலையக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவரது அப்பா செய்த வேலைதான் இது.